அம்பேத்கர் பற்றி சர்ச்சை பேச்சு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து மைய சென்னை வடக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். விடுதலை சிறுத்தை கட்சியின் மைய சென்னை வடக்கு மாவட்டம் சார்பில் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்த சட்ட மாமேதை புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை அவமதித்ததாக கூறி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து மாவட்ட செயலாளர் சேத்பட் கோ. இளங்கோ தலைமையில் யானை கவுனி காவல் நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மத்திய உள்துறை அமைச்சரே பதவி விலகு, பதவி விலகு, அமித்ஷாவே உடனடியாக பதவி விலகு என கண்டன கோஷமிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மைய சென்னை வடக்கு மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சோக்கு என்ற செந்தமிழ்ச்செல்வி, மாவட்ட பொருளாளர் பொன்னி வளவன், மாநில வழக்கறிஞர் பிரிவு தலைமை நிர்வாகி தமிழ் இனியன், மாநில பொறுப்பாளர் சிற்றரசி, மாநில பொறுப்பாளர் ரூதர் கார்த்தி, எழும்பூர் பகுதி செயலாளர் விஜயகுமார் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன முழக்கமிட்டனர்.